ரமலானிலே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள், நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன, சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன சொன்னார்கள். அப்படிப்பட்டது காலம் ஒரு பொன்னான காலம் தான், எந்த விதமான சந்தேகமும். ரமலான் மாதத்திலே பிரத்யேகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார் மீது கருணை புரிகின்றான். ரமலானிலே நாங்கள் பொய் பேச மாட்டோம், ரமலானிலே ஏமாற்ற மாட்டோம், ரமலானிலே அளவை நிர்ணய மோசடி செய்ய மாட்டோம், ரமலானிலே ஆபாசமான அருவருக்கத்தக்க காரியங்களை பார்க்க மாட்டோம். இப்போ மத்தெல்லாம் பார்க்க லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ரமலான் வந்து விட்டதுதான் நமக்கு குர்ஆன் ஞாபகம் வருகிறது இல்லையா? ரமலான் வந்துச்சுங்க, குர்ஆன் நாங்கள் அதிகம் அதிகமாக வருவோம். குர்ஆன் என்ற அந்த ஜீவ நதியிலிருந்து நாம் நன்மைகளை பெற வேண்டும் என்றால் குர்ஆன் ஷரீஃபை விளங்கி ஓத வேண்டும். அந்த குர்ஆனுடைய அடிப்படையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானிலே அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிற உணர்வு ரமலான் அல்லாத நாட்களில் நமக்கு ஏன் வருவது கிடையாது? காரணம், இதை பற்றி இல்மு இல்லை, அதை பற்றி நாலேஜ் இல்லை. இந்த ரமலானுடைய அத்தனை நன்மைகளை பெறுவதற்கான இப்போ பிளான் ஒன்று போடுங்க. இந்த ரமலான் ஒரு முறையாவது குர்ஆன் ஷரீஃபை அரபியில் ஓதுவதோடு சேர்த்து தர்ஜுமாவும் சேர்ந்து படிப்பேன். எனக்கு புரிஞ்ச மொழியிலோ, தமிழோ ஆங்கிலமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதுவோ எதுவாக இருக்கட்டும், எனக்கு புரிஞ்சு ஒரு முறை படிப்பேன். அதை படிச்சுட்டு வந்து தராவியில் நில்லுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் புனிதமிகு ரமலான் நம்மை வந்து அடைய இருக்கிறது. ரமலான் மாதம் வந்துவிட்டது என்றால் நம்முடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும் இல்லையா? பள்ளிவாசலிருந்து நம்முடைய அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், இல்லங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்துக்குள்ளாகும். அல்ஹம்துலில்லாஹ், அது வரவேற்கத்தக்க மாற்றம் தான், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நோன்பு அப்படிப்பட்டது ஒரு தர்பியாவை, ஒரு பயிற்சியை நமக்கு வழங்குகிறது. ஆனால் அந்த நோன்பு எதற்காக ரமலான் மாதத்திலே வந்துவிட்டது என்றால் அது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன், ஒரு விழா காலம். நாம் அது விழாவாக கொண்டாடப்படும் காலம்தான். ஏனென்றால் நபிகள் பெருமானார் சொன்னார்களா, ரமலானிலே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள், நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன, சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன சொன்னார்கள். அப்படிப்பட்டது காலம் ஒரு பொன்னான காலம் தான், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரமலான் மாதம்தான் அல்லாஹ்வுடைய மகப்பெருத்தை, மன்னிப்பை பெறுவதற்கான மிக உகந்த காலம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் தன் அடியானுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவதற்கு தயாராக இருந்தாலும் கூட ரமலான் மாதத்திலே பிரத்யேகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார் மீது கருணை புரிகின்றான். எந்த அளவிற்கு என்றால், ஒரு முறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு இப்படிப்பட்ட மெம்பரடை ஏறிக்கொண்டிருக்கும் பொழுது அல்லது இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மூன்று முறை ஆமீன் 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 என்று சொல்கிறார். சஹாபாக்கள் கேட்டார்கள், வழக்கத்திற்கு மாறாக ரசூலுல்லாஹ் மெம்பரிலிருந்து இறங்கின உடனே யார் சொல்லா, வழக்கத்திற்கு மாறாக என்று நீங்கள் ஆமீன் என்று சொன்னீர்களே, என்ன காரணம்?
அப்போ சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மலக்குகளுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன். அதுல ஒரு துவா என்ன தெரியுமா? யார் ரமலான் மாதத்தை அடைந்து கொண்ட பிறகு அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறவில்லையோ அவர் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாவதாக. ரமலான் மாதம் கிடைச்சிது, அவன் நோம்பெல்லாம் வைக்கிறார், தராவைகள்லாம் தொழுகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனா அல்லாஹ்வுடைய மகுப்புரத்து கிடைக்கல, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கலன்னா அல்லாஹ்வுடைய சாபம் அவர் மீது உண்டாகாது. துவா செஞ்சது யாரு? மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆமீன் சொன்னது யாரு? சாதாரண மனிதர் அல்ல, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்ம பிளான் பண்ணணும், நாம் திட்டமிட வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ரமலானிலே நாம் நோன்பு வைக்கிறோம், பகலிலே பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், இச்சைகளை அடக்கி கொண்டிருக்கிறோம், இரவிலே வழக்கத்திற்கு மாறாக மணிக்கணக்கிலே விழித்தென்று வணங்குகிறோம், அதிகமாக தராவிக தொழுகிறோம், தஹஜ்ஜத்து தொழுகிறோம், அதிகம் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிறோம், அதிகம் அதிகமாக தான தர்மங்களை வழங்குகிறோம். ஆனால் ரமலான் முடிஞ்சு ஷவ்வால் பெருநாள் தான் பேக் டு ஸ்கொயர், திரும்பி பழைய மாதிரி மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பிடும். இது எப்படி பாசிபிள் இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அரபியிலே ஒரு பழமொழி, அசோமு மதரசத்துன், நோன்பு ஒரு பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்திற்கு எதற்காக நம் குழந்தைகளை அனுப்புகிறோம்? கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பார்த்து பார்த்து சேர்ப்போம். ஆனால் நம்ம பிள்ளை அஞ்சாம் கிளாஸ் முடிச்ச பிறகும் அந்த பிள்ளை ஏபிசிடி தெரியவில்லை, ஆனா ஆனா தெரியலன்னா அந்த ஸ்கூலை போய் நம்ம திரும்பி போய் சேர்ப்போமா? கோளாறு எங்கேயும் ஆராய்வோம். குழந்தை இடத்துல பிரச்சனையா, ஆசிரியர் இடத்துல பிரச்சனையா, இல்லை ஸ்கூலே பிரச்சனையா? கண்ணியத்துக்குரிய நாம் ஒவ்வொருவரும் நமக்கு விவரம் தெரிந்த நாளில் நோன்பு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள். அப்படி என்றால் அந்த நோன்பு நம்மிடத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உடையவர்களாக மாறிவிட வேண்டும். அந்த தக்குவா எனக்கு வந்துருச்சா? எப்படி ரமலான் மாசமும் தொழுகையாளிகிற மாதிரி மற்ற மாசத்தை தொடாமல் இருக்க முடியுது? நாம் ரமலானை வணங்குகிறோமா இல்லை ரமலானை கொடுத்து அல்லாஹ்வை வணங்குகிறோம்? புரியுதா? அல்லாஹ் எல்லா நாளும் ரமலான் மட்டும் தான் இருக்கிறானா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று நிலைத்திருக்கக்கூடியவன், நித்திய ஜீவன்.
உலகத்தில் எல்லாம் அழிந்தாலும் அல்லாஹ் மட்டும் நிலைத்திருப்பான். அந்த அல்லாஹ் வணங்குவராக இருந்தால் ரமலானில் மட்டும் வணங்க மாட்டோம். என்ன செய்வோம்? வாழ்நாள் முழுவதும் வணங்கி கொண்டிருப்போம். ரமலானிலே நாங்கள் பொய் பேச மாட்டோம், ரமலானிலே ஏமாற்ற மாட்டோம், ரமலானிலே அளவை நிர்ணய மோசடி செய்ய மாட்டோம், ரமலானிலே ஆபாசமான அருவருக்கத்தக்க காரியங்களை பார்க்க மாட்டோம். அப்ப மற்ற எல்லாம் பார்க்கறதுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ரமலான் ஒரு பயிற்சி காலம். அதனால் நோன்புக்கென்று ஒரு சிறப்பு அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய, ஆதமுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் ஒன்றுக்கு பத்து மடங்காக எழுநூறு மடங்கு வரை அல்லாஹ் தஆலா கூலியை தருகிறான். ஹதீஸ் குதுசியிலே சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல சௌம், நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ, அந்த நோன்பு எனக்குரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனா ஜிஸி பிஹி, அதற்கு நானே நேரடியாக அன்லிமிட்டடா கூலி வழங்குறேன் சொல்றான். பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீலாம் இல்லை, பை ஒன் டென் ஒன் ஃப்ரீலாம், டென்ல ஃப்ரீலாம் இல்லை. இன்னைக்கு வீ ஃபெஸ்டிவல் சீசன் கடையில் போனீங்கன்னா ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், ரெண்டு வாங்கினால் நாலு இலவசம். அல்லாஹ் சொல்றான், நான் அன்லிமிட்டெட் நன்மைகளை நான் உங்களுக்கு தருகிறேன். ஒன்றுக்கு பத்து மடங்குல, எழுநூறு மடங்குல, அதற்கும் அதிகமாக நான் தருகிறேன். கண்ணியத்துக்குரியவர்கள், அப்படி என்றால் அந்த ரமலான் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆக்கி இருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். நம்முடைய ஒரு நாகரிகத்திலே புடம் போட்டவர்களாக ஆக்கி இருக்க வேண்டும். உலகத்தில் எத்தனை நாகரிகங்களை நாம் பார்க்கிறோம், சிவிலைசேஷன்ஸ். அந்த சிவிலைசேஷன்ஸ்லாம் எங்கே உருவாச்சு தெரியுமா? ஆற்றங்கரைகளே உருவாகும் இல்லையா? சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும், நைல் நாகரிகமாக இருக்கட்டும், மஞ்சள் ஆற்று நாகரிகமாக இருக்கட்டும், யூப்ரட்டிஸ் நாகரிகமாக இருக்கட்டும், இப்படி நீ உலகத்தில் எந்த ஒரு சிவிலைசேஷன் சொசைட்டி எங்கே இருக்கும்னா எங்கே இருக்கும்? ஆற்றங்கரைகள் இருக்கு. ஏன்னா ஆற்றங்கரை தான் செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும், மக்கள் வந்து வளத்தோடு வாழ்வார்கள். ஆனால் இஸ்லாமிய நாகரிகம் உருவான இந்த பூமி ஆறுகளே இல்லாத பூமி. சவுதி அரேபியாவில் தான் ஆறு ஓடுதா? மக்காவிலே மதீனாவிலே ஆறு ஓடுதா? வறண்ட பாலைவனத்து பூமி. ஆனால் அந்த பாலைவன பூமியிலிருந்து இஸ்லாமிய நாகரிகம் பிறந்தது என்றால் அங்கே வஹி என்ற ஆறு ஓடியது. அல்லாஹ்வுடைய அர்ஷிலிருந்து இந்த உலகத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக வஹி என்ற ஆறு ஓடியது, குர்ஆன் என்ற அது ஜீவ நதி ஓடியது. அது மிகப்பெரிய, இதுவரைக்கும் உலகத்திலே எந்த நாகரிகத்திலும் இல்லாத மிகச்சிறந்த நாகரிகத்தை அந்த மண்ணிலே தோற்றுவித்தது. அந்த நாகரிகத்துடைய வாரிசுகளாக நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த வற்றாத ஜீவநதி இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியிலிருந்து நாம் எந்த பயனும் பெறவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
நஷ்டம் அந்த நதிக்கல்ல, நஷ்டம் அந்த வகிக்கல்ல. யார்? நாம் தான் நஷ்டவாளிகள். ரமலான் வந்து விட்டதுதான் நமக்கு குர்ஆன் ஞாபகம் வருகிறது இல்லையா? ரமலான் வந்துச்சுங்க, குர்ஆன் நாங்கள் அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? குர்ஆனை இறக்கியதன் காரணமாக நீ நோன்பு வைக்கணும். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அந்த மாதத்திலே தான் நாம் குர்ஆனை இறக்கிறோம். ஹுதல் லின்னாஸ், அது மனிதர்கள் எல்லோருக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. பையனாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நன்மையையும் தீமையையும் பிரித்தறிவிக்கக்கூடிய ஒரு உரைகள் ஃபுர்கான் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபமன் ஷஹீத மின்கும் ஷஹ் ஃபல்யஸ்ம். எனவே எவர் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோக்கட்டும். ஒரு குர்ஆன் அல்லாஹ் தஆலா முஹர்ரம்ல இறக்கிறதான்னு வச்சுக்கோங்க, முஹர்ரம் தான் நோன்பு மாதமாக இருக்கும். குர்ஆன் இறக்கப்பட்டதன் காரணமாகத்தான் ரமலானுக்கு இவ்வளவு சிறப்பு என்றால் குர்ஆன் தான் இறுதி வேதம், மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வேதம், நன்மையும் தீமையும் பிரித்தறிவிக்கக்கூடிய மாதம் வேதம், நம்மை அறியாமை என்ற இருளிலிருந்து நேர்வழி என்ற வெளிச்சத்தின் பக்கம் விட்டு செல்லக்கூடிய வேதம், நரகத்திலிருந்து காப்பாற்றி சுவனத்தின் பக்கம் கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடிய அந்த வேதம். ஆனா அந்த வேதத்தை கூட ஓதுவதை சடங்காக மாற்றிவிட்டோம். கொஞ்சம் ஒவ்வொருவரும் தன்னுடைய நெஞ்சிலே கை வைத்து பாருங்கள். இந்த குர்ஆனின் மீது நம்பிக்கை கொள்ளாத வரை ஒருவர் முஸ்லீமாக முடியாது. நம்பிக்கை என்பது பெயரளவிலே இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பினால் மட்டும் போதாது. நீங்கள் அலிஃப் லா மீம் என்று ஓதுனீங்கன்னா உங்களுக்கு முப்பது நன்மை கிடைச்சிடும், கண்டிப்பாக கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, முப்பது நன்மை கிடைச்சிடும். இந்த நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கினான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், எதற்காக அந்த குர்ஆனை இறக்கிறோம் தெரியுமா? யுஹ்ரிஜுஹும் மின ஸுலுமாத்தி இலன் நூர், இந்த மக்களை இருளிலிருந்து வெளியேற்றி வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருவதற்காக அந்த குர்ஆனை இறக்கிறோம். அப்படிப்பட்ட குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் தான் இந்த ரமலான் மாதம். ஆக குர்ஆன் என்ற அந்த ஜீவ நதியிலிருந்து நாம் நன்மைகளை பெற வேண்டும் என்றால் குர்ஆன் ஷரீஃபை விளங்கி ஓத வேண்டும். அந்த குர்ஆனுடைய அடிப்படையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஓதுவது ஒரு சடங்காக மாறிவிட்டது. அதுக்கு நன்மை கிடைக்கும், ஓதுறதுக்கு நன்மை கிடைக்கும். குர்ஆனுக்கு மட்டும்தான் பொருள் தெரியாம ஓதுனா கூட நன்மை கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது இல்லையா? ஆனால் குர்ஆன் மிகப்பெரிய நன்மை பக்கம் நம்மை அழைத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரிதா எனப்படக்கூடிய திருப்பொருத்தத்தை செல்வதற்கு அந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்ட தயாராக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையின் பக்கம் இந்த குர்ஆன் நமக்கு அழைத்து செல்ல தயாராக இருக்கிறது.
அதற்கான ஒரு ட்ரைனிங் பீரியட் தான், பயிற்சி காலம் தான் இந்த நோன்பு ஒன்று. அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிற அந்த உணர்வை இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்துனா அதுக்கு நம்ம குர்ஆனை விளக்கம், நமக்கு அமல்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. அமல்கள் பலனளிக்க வேண்டும் என்றால் ஈமான் இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு அது அந்த நம்பிக்கை பற்றி இல்மு நமக்கு இருக்கணும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனுடைய ஆரம்ப அத்தியாயத்தில் சூரத்துல் பக்ராவில் ஒரு வசனம், ஹுதல் லில் முத்தகீன். இந்த குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் சொல்றான். அல்லாஹ் நோன்பு பற்றி சொல்றான், இல்ல அல்லக்கும் தத்தக்கூன், அந்த தக்குவா வருமா நீங்க நோன்பு வைக்கணும்னு சொல்றான். தக்குவா வச்சா, நோன்பு வச்சா தக்குவா கிடைக்கும். அந்த தக்குவா இருந்தா என்ன கிடைக்கும்? ஹிதாயத்து கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு, தொடர்பு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நம்ம முத்தக்கினா அல்லாஹ் கஞ்சனும் அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தை சொல்லி போடுவோம், இறை அச்சம் என்று சொல்லிவிட்டு போடுவோம். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிற உணர்வு இருக்கிறது அல்லவா? அச்சம்னா என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா அச்சம் வரும். பாம்பை பார்த்தா சிலருக்கு அச்சம் வரும், பள்ளியை பார்த்தா சிலருக்கு பயம் வரும், கரப்பாம்பூச்சியை பார்த்தா கூட சிலர் பயப்படுவாங்க இல்லையா? ஆனா பாம்பு நம்ம முன்னாடி இல்லைன்னு வச்சுக்கோங்க, பயப்படுவோமா? பாம்பை பார்த்தா அன்னைக்கு எல்லாம் எந்திரிச்சு ஓடிடுவோம், நான் உட்பட. ஆனா பாம்பு என்று சொன்னால் பயப்பட மாட்டோம். ஆனா அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டால் பயப்படும். அல்லாஹ்வை நான் பார்க்க முடியாவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிற உணர்வு இருக்கிறது அல்லவா, அதுதான் தக்குவா. அந்த தக்குவாவுக்கான உன்னதமான பயிற்சி தான் நோன்பு. அதனால அல்லாஹ் சொல்றான், ஃபைன்னஹு லீ, அது எனக்குரியதுன்னு சொல்கிறான். ஏன் தெரியுமா? மற்ற எல்லா வணக்கங்களும் மற்றவங்க பார்க்க முடியும். நான் தொழுகிறேன்னா மற்றவங்க பார்க்க முடியும். நான் ஜக்காத்து கொடுக்குறேன்னா மற்றவங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் நான் யாருக்கு கொடுக்கிறேனோ அவருக்கு தெரியாமல் நான் கொடுக்க முடியாது. நான் ஹஜ்ஜு உம்ரா செய்கிறேன்னா யாருக்கு தெரியாமல் செய்ய முடியாது. ஆனால் நான் நோன்பு வைத்திருக்கிறேனா இல்லையா என்பது எனக்கும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? நோன்பு வச்சு சொன்னா நீங்க நம்பித்தாகணும். உங்க முன்னாடி நான் சாப்பிடாம இருக்கலாம், ஆனால் நான் மறைவிலும் வெளிப்படையிலும் வெளியூர்ல எங்க இருந்தாலும் உன்னை வீட்டில் ஒரு சின்ன குழந்தை கூட என்ன செய்யாது, சாப்பிடாது. என்னதான் பசி இருந்தாலும், என்னதான் வெயில் அடித்தாலும், என்னதான் தாகம் இருந்தாலும், பிரியாணி சூடாக இருந்தாலும், குளிர்ந்த பானங்கள் இருந்தாலும் அந்த இஃப்தாருடைய நேரத்துக்காக காத்துட்டு பையன் அல்லாஹ் என்ன பார்த்துட்டு இருக்கிறான். யாருக்கும் தெரியாமல் நான் தண்ணீரை குடித்து விடலாம், யாருக்கும் தெரியாமல் பசியை ஆட்டிக் கொள்ளலாம். ஆனால் அப்படி செஞ்சா இந்த நோன்பு முறிஞ்சிரும், அல்லாஹ் என்ன பார்த்துட்டு இருக்கான். ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, இருபத்தி ஒன்பது இல்லை, முப்பது நாட்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது என்றால் ஆட்டோமேட்டிக்கா அனிச்சை செயலாக அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான உணர்வை இந்த நோன்பு என்ற பயிற்சி தான் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த பயிற்சியை நாம் பெறவில்லை என்றால் வழக்கம் போல திருவிழாக்களில் ஒரு திருவிழாவாக இந்த ரமலான் மாறிவிடும்.
கண்ணியத்துக்குரியவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த தக்குவாவை பெறுவதற்கு நான் என்ன முயற்சி எடுத்திருக்கிறேன் இந்த ரமலான் மாதத்திலே? இது ஒரு மறைமுகமான பயிற்சி. அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கிய பல விஷயங்கள், உண்ணுவதும் பருகுவதும் நேர்மையான ஹலாலான இச்சைகளை தடுத்துக் கொள்வதும் அல்லாஹ் அனுமதித்த விஷயங்கள் தான். ஆனால் அதிகாலையிலிருந்து சுபுவுக்கு முன்னால் இருந்து பாங்கு சொல்வதிலிருந்து மகருடைய மகரிபுக்கு பாங்கு சொல்வது வரை நான் எல்லாவற்றையும் தடுத்திருக்கிறேன். ஏன்னா அல்லாஹ் இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டான். இந்த டயத்தில் எனக்கு ஹலாலான ஒன்றை சாப்பிடுவதை, தண்ணீர் அருந்துவதை, இல்லையா, என்னுடைய இச்சைகளை தடுத்துக் கொள்வதை, எனக்கு ஹலாலான ஒன்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்தில் செய்யக்கூடாது சொன்ன ஒரே காரணத்திற்காக நான் எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி இருக்கிறேன். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இதுக்கு மட்டும் தான் அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கானா? மற்ற நேரங்களிலே தினமும் ஐந்து வேளை தொழ வேண்டும் என்ற அல்லாஹ்வுடைய கட்டளை நமக்கு ஞாபகத்திற்கே வருவதில்லை. இதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இவையெல்லாம் ஹலால், இவையெல்லாம் ஹராம் என்று நமக்கு விளக்கி இருக்கிறானே, அந்த ஹலால் ஹராம் எனக்கு நமக்கு ஞாபகம் வருவதில்லை. ரமலானிலே அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிற உணர்வு ரமலான் அல்லாத நாட்களில் நமக்கு ஏன் வருவது கிடையாது? காரணம், இதை பற்றி இல்மு இல்லை, அதை பற்றி நாலேஜ் இல்லை. எல்லா நேரங்களும் அந்த நாலேஜை கொடுப்பது தான், அந்த உணர்வை கொடுப்பது தான், அந்த தக்குவாய் கொடுப்பது தான் இந்த நோன்புடைய மிக முக்கியமான நோக்கம் கண்ணியத்துக்குரியவோடு. ஆக இது ஒரு சடங்காக மாறிவிடக்கூடாது. நபிகள் பெருமானார் சொன்னார்கள், சில நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவர் பசித்திருந்ததையும் தாகித்திருந்ததையும் தவிர வேறு எந்த பலனும் அவர்களுக்கு கிட்டுவது கிடையாது. ஏன் தெரியுமா? அவர்கள் இந்த நோன்பு வச்சுக்கிறது போய் பேசினாங்க, தவறான காரியங்கள் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த நோன்பு இடத்துல எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை. அப்படிப்பட்ட நோன்பை அல்லாஹ் தஆலா வரும்போதில்லை. நான் பசித்திருப்பதால், நான் தாகித்திருப்பதால், நான் இச்சையில் அடக்கி கொண்டிருப்பதால் அல்லாஹ்வுக்கு என்ன பலன்? நமக்கு தான் பலன். நான் பலன் பெற வேண்டும். இவ்வளவு கடினமான ஒரு ஒரு அமல் அது வீணாகிவிடக்கூடாது, வெள்ளலுக்கு வரைத்த நீரை கூட ஆகிவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சோழர்கள் பெரியவர்கள், ரமலான் வந்து தான் பிளான் போடுவோம். ஒவ்வொரு வீட்லையும் இஃப்தாருக்கு என்ன இருக்கணும், சஹருக்கு என்ன இருக்கணும். மற்ற நாட்கள் ரொம்ப ருசியாக சாப்பிடுவோம். மற்ற நாட்களோட செலவு ஜாஸ்தியாகும். இதன் காரணமாக நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு அமல் செய்யறதுக்கு டைம் இருக்காது. ஏன் இவ்வளவு பயிற்சிகள் இருக்கக்கூடிய நாம் அந்த மாசத்துல கொஞ்சம் ஐட்டங்களை குறைஞ்சிக்கிறது. இஃப்தாருக்கு அஞ்சு வகை இருக்கணும். அவர்கள் மீது நான் அநியாயம் செய்கிறோம் என்பதாக பொருள். நமக்கு நன் நன்மைகளை செய்வதற்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறதோ, நமக்கு குர்ஆனை ஓதுவதற்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறதோ, நாம் ஜமாத்தோடு தராவை தொழ வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறதோ, அதே ஆர்வம் நம்முடைய வீட்டு பெண்களுக்கும் இருக்கிறது. அந்த உரிமையும் கடமையும் அவர்களுக்கும் இருக்கிறது.
இல்லையா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்துக்குள். ஆக இது ஏதோ மற்ற திருவிழாக்களைப் போல அல்ல, மாறாக இது உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மீண்டும் நாம் ரமலானை பெறுவோமா என்பது நமக்கு நிச்சயம் இல்லை. கடந்த ரமலானிலே நம்மோடு இருந்தவர்கள் பலர் இன்றைக்கு இல்லை. இந்த ரமலான் மாதத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நஃபிலான வணக்கத்தை நீங்கள் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிற மாதங்களிலே ஒரு ஃபர்லான நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறார். ஒரு ஃபர்லை நீங்கள் நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை உங்களுக்கு தருகிறான் என்றால் எந்த அளவிற்கு நாம் இதற்கு திட்டமிட வேண்டும். இந்த ரமலானுடைய அத்தனை நன்மைகளை பெறுவதற்கான இப்போ பிளான் ஒன்று போடுங்க. இந்த ரமலான் ஒரு முறையாவது குர்ஆன் ஷரீஃபை அரபியில் ஓதுவதோடு சேர்த்து தர்ஜுமாவும் சேர்ந்து படிப்பேன். எனக்கு புரிஞ்ச மொழியிலோ தமிழோ ஆங்கிலமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதுவோ எதுவாக இருக்கட்டும், எனக்கு புரிஞ்சு ஒரு முறை படிப்பேன். அதை படிச்சுட்டு வந்து தராவியில் நில்லுங்க இன்ஷா அல்லாஹ். டெய்லி ஒன்று ஒன்றே கால் ஜுசு ஓதுவாங்க இல்லையா? தராவீஹுக்கு வருவதற்கு முன்னால் நோக்கம் என்ன? ஏன்னா ஏன் ஏன் அல்லாஹ் டெய்லி இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவீஹ் தொழுன்னு சொன்னாங்க? தினமும் அதாவது ஒரு மாதத்துக்குள்ள குர்ஆனை அதுவரை இறக்கப்பட்ட வசனங்கள் எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முன்னால் ஓதி காண்பிப்பாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நினைவூட்டிக் கொள்வதற்காக. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை புரிந்து கொண்டு படித்து வந்து நீங்கள் தராவீஹ் என்று பாருங்களேன், அவருடைய இனிமையை நீங்கள் உணர்வீர்கள் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அப்போ அழுக வரும் இல்லையா? நரகத்தை பற்றி சொல்லும்போது அழுக வரும், சொர்க்கத்தை பற்றி சொல்லும்போது ஆர்வம் வரும், அல்லாஹ்வுடைய தண்டனை பற்றி சொல்லும்போது பயம் வரும். இந்த உணர்வுகளை எல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் குர்ஆனை பொருளந்து படி, குடும்பத்தோடு முடிஞ்சா உட்கார்ந்து படிங்க இன்ஷா அல்லாஹ். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும். ஓடிக்கொண்டே இருக்கிறோம், ஓடுகிறோம், ஓடுகிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக இஃப்தாருடைய நேரத்தில் என்றால் ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நிறைவேற்றுகிறார், ஏற்றுக்கொள்கிறார். அதே போல தஹஜ்ஜுடைய அந்த சகருடைய நேரத்தில், சகரில் அந்த பயான் இந்த பயான் எல்லா டிவிலையும் போடுவாங்க, ஒரு டிவியும் பார்க்காது. எவ்வளோ பெரிய அறிஞராக இருக்கட்டும், அதையெல்லாம் பின்னாடி யூடியூப்ல பார்த்துக்கலாம். ஆனால் அந்த சகருடைய நேரத்தை, தஹஜ்ஜுடைய நேரத்தை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்றால் மீண்டும் வாழ்நாளிலே அந்த நேரம் ஒருபோதும் கிடைக்காது, நிச்சயமா கிடைக்காது இல்லையா? கிடைக்குமா? ஆக, அந்த நேரத்தில் குறைஞ்சபட்சம் சஹருக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரக்காயத்தை தொழுது அல்லாட்ட அழுது மன்றாடுங்க. சிலர் இரவெல்லாம் விழித்திருப்பார்கள், பகலெல்லாம் தூங்குவார்கள். அதற்கு பேர் நோன்பல்ல. ரமலான் மாதம்னா வேலையெல்லாம் குறைச்சிக்குவோம். ரமலான் மாதத்திலே தான் பத்ர் போர் நடைபெற்றது, ரமலான் மாதத்திலே தான் மக்கா வெற்றி நடைபெற்றது. இது போன்ற எத்தனை விஷயம். அதுக்கு தான் ரமலான் வந்துருச்சு முடங்கி கிடக்கவில்லை. நாம் முடங்கி விடக்கூடாது. நன்மைகளை வாரி வாரி பெற்றுக்கொள்வதற்காக அதிகம் அதிகமாக களத்தில் இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்து சில இன்றைக்கு விவாத சில இஸ்லாமிய அறிஞர்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் மற்ற நாட்களில் ம மதியம் தூங்கினா கூட ரமலான் தூங்க மாட்டாங்க.
ஏனென்றால் இது அதிகம் அதிகமாக நன்மைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதம். அதிகம் அதிகம் வாசிப்பார்கள், குர்ஆனை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்வார்கள், அதிகம் அதிகமாக தான தர்மங்களை செய்வார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பற்றி அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு பொழுது ரமலான் மாதம் வந்துவிட்டா ரசூலுல்லாஹ் அதிகமாக தானம் செய்வாங்க, அது கடைசி பத்து அடைஞ்சிட்டா காற்றை விட வேகமாக செலவு செய்வார்கள் சொன்னாங்க. ஆக ரமலானிலே நீங்கள் நேரத்தை ஒதுங்க. எப்படி எவ்வளோ எப்போ நம்ம குர்ஆன் படிக்க போகிறோம், எப்போ வந்து இந்த இந்த சின்ன சின்ன சூறாக்களை மனப்பாடம் பண்ணுறோம், குர்ஆன் ஓத தெரியலன்னா இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆன் ஓத கற்றுக்கிற போகிறோம். இறுதி பத்திலே அந்த ரயில்வே கதை எப்படி நாம் செலவிடப் போகிறோம், இதற்கெல்லாம் நீங்கள் திட்டமிடுங்கள். இந்த ரமலான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இஸ்லாமிய நாகரிகத்தை, இந்த குர்ஆன் என்ற ஜீவநதியிலிருந்து நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு வாய்க்காலை வெட்டி இல்லையா தண்ணீர் பாய்ச்சி இன்ஷா அல்லாஹ் தஆலா நம் உள்ளத்திலே அந்த ஹிதாயத் தரக்கூடிய அந்த வழிகாலை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தினையும் ஆக்கிடுவானாக. இந்த ரமலான் மாதத்திலே முழுமையான நன்மைகளை அல்லாஹ் தஆலா எத்தனை நன்மைகளை வைத்திருக்கிறானோ அத்தனை பெறக்கூடிய பாக்கியம் கொள்ள அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவானாக. இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஒரு பாவங்களும் இல்லாத அந்த பச்சிளம் பாலகர்களைப் போல அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கிடுவானாக. நாளை மறுமையிலே சுவனத்திலே ரையான் எனக்கூடிய வாசலின் மூலமாக நம்மை சுவனத்தில் நுழைப்பானாக.